தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். கவலைப்பட்டு கொண்டிருந்த குந்தி கிட்ட விதுரர் சொல்றார், கவலைப்பட வேண்டாம், பாண்டவர்கள் வந்து விரைவிலேயே அவங்க சொந்தக்காரங்களோட ரொம்ப சந்தோஷமா இருக்க போறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இதை பத்தின எந்த டிஸ்கஷனும் இல்லை. துருபதன் வந்து பாண்டவர்களுக்கு அனுமதி கொடுத்து விடுகிறார், நீங்க வந்து அங்க ஹஸ்தினாபுரம் போகலாம் அப்படின்னு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏராளமான தனங்கள், என்ன இருந்தாலும் பொண்ணு வந்து அவங்க புகுந்த வீடு அங்கே போய் வாழ போறாங்க இல்லையா, அதனால யானைகள், குதிரைகள், தேர்கள், அதுக்கப்புறம் பல்லக்குகள், அதை தூக்குவதற்கு ஆட்கள், பணிப்பெண்கள், அதுக்கப்புறம் வழக்கம் போல பொண்ணு பொருள் அப்படின்னு ஏராளமாக கொடுத்து அனுப்புறார். அதுக்கப்புறம் நாட்டில் இருக்க மக்களுக்கெல்லாம் ஏராளமாக தான தர்மங்கள் செய்கிறார். ஒரு நல்ல நாளாக பார்த்து விதுரர், கிருஷ்ணர், ஆமா கிருஷ்ணரும் கூட போகின்றார். அவங்களோட பாண்டவர்கள் ஐந்து பேர், குந்தி, அதுக்கப்புறம் திரௌபதி, எல்லோரும் ஹஸ்தினாபுரம் நோக்கி போகின்றனர். இவங்க வராங்க அப்படின்ற செய்தி கேட்ட உடனே நாட்டு மக்களுக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷம். ஆஹா, பாண்டவர்கள் உயிருடன் இருக்கின்றார்கள், இப்ப திரும்பி இங்க வரப்போறாங்க. அதுக்குள்ள வந்து அவங்களுக்கு அந்த செய்தி போயிருக்கு, இந்த மாதிரி அவர்கள் அரச பதவிக்கு வரப்போகின்றார்கள் அப்படின்னு. இதுவும் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கின்றது அந்த மக்களுக்கு. அப்போ இவங்க அந்த ஹஸ்தினாபுர நகரத்துக்குள் நுழையும் பொழுது துரோணர், கிருபர், இப்படி ஏராளமான பேர் வந்து எதிர்கொண்டு அவர்களை வரவேற்கின்றார்கள். அந்த அரண்மனைக்குள்ள மெல்ல மெல்ல நடந்து போகின்றார்களாம் பாண்டவர்கள். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வராங்க, இப்போ அவர்கள் இழந்த ராஜ்யம் கிடைக்க போகின்றது. இதுக்குள்ள அவங்க நகரத்துக்குள்ள நுழையும் போதே பார்த்தீங்கன்னா மக்களுடைய அந்த வாழ்த்தொலிகள், அங்க நகரமே விழாக்கோலம் பூண்டது அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி நாடே விழாக்கோலம் பூண்டது. எல்லாரும் அவர்கள் வீடுகளை அலங்கரித்து வைத்திருக்கின்றார்கள். என்னவோ அவங்க வீட்டுல ஒரு விசேஷம் மாதிரி. கரெக்டு தான். அதாவது நம்மை ஆளப் போகிறவர்கள் ரொம்ப நல்லவர்கள் அப்படின்னும் போது நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம் வரத்தான் செய்யும். இதே துரியோதனன் ராஜா அப்படின்னா ஜனங்க இது மாதிரிலாம் பண்ணுவாங்களா? அது அந்த ஆள்பவர்களை பொறுத்தது மக்களுடைய மகிழ்ச்சி அப்படின்றது. எல்லா காலத்திலும் எல்லா நாடுகளிலும் அது அப்படித்தான் இருந்திருக்கின்றது. போன பிறகு திருதராஷ்டிரன் அவர் காலில் போய் விழறாங்க. இதுக்கப்புறம் வழக்கம் போல மூத்தவர்கள் பீஷ்மர், துரோணர், இப்படி எல்லாரிடமும் ஆசீர்வாதம் வாங்குகின்றார்கள். இதுக்குள்ள துரியோதனது மனைவி அவங்க என்ன பண்றாங்க, அந்த மீதி சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களது மனைவிகளுடன் அவங்க வந்து திரௌபதி, குந்தி அவங்களெல்லாம் வாங்க வாங்க அப்படின்ட்டு பெண்களை பெண்கள் அணி அவங்க வந்து வரவேற்று கொண்டு செல்கிறார்கள்.
இதுல பாருங்க, குந்தி திரௌபதி ரெண்டு பேரும் காந்தாரி முன்னாடி போய் நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க தானே திருதராஷ்டிரனது மனைவி, மூத்தவர்கள் வேற இல்லையா. குந்தி திரௌபதி ரெண்டு பேரும் காந்தாரி காலில் விழுந்து வணங்குகின்றார்கள். அப்போ காந்தாரி வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு திரௌபதியை கட்டி தழுவி கொள்கிறாள். அப்போ மனசுல என்ன நினைக்கிறாளாம், இவள்தான் என் மகன்களுக்கு யமனாக இருக்க போகின்றாள் அப்படின்னு. இது இன்ட்யூஷன்னு சொல்றதா இல்லை வந்து உள்ளுக்குள்ள இருக்கின்ற வெறுப்புன்னு சொல்றதா எதனாலன்னு தெரியல. ஆனா காந்தாரி மனசுக்குள்ள இந்த எண்ணம் தான் வந்திருக்கின்றது, இவ தான் என் பசங்களையே நாசம் பண்ண போறா அப்படின்னு. பசங்க ஒழுங்கா இருந்திருந்தாங்கன்னா இதெல்லாம் நடக்காது. ஆனா பசங்களை கட்டுப்படுத்த முடியுமா? இதை நம்ம பின்னாடியே விரைவிலேயே நம்ம பார்க்க போறோம். எல்லாம் பேசி முடிச்ச பிறகு காந்தாரி சொல்றா, அது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து திரௌபதி குந்தி இவங்கெல்லாம் ஒரு நல்ல நாள் நல்ல லக்னமா பார்த்து அந்த பாண்டவனுடைய கிரகத்துக்கே போனாங்க அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள் கிருஷ்ணரோட அவங்க வீட்டுக்கு போறாங்க. அங்க சந்தோஷமா கொஞ்ச நாள் இருக்காங்க. இப்போ திருதராஷ்டிரன் என்ன பண்றாரு, எல்லாரையும் வாங்க அப்படின்னு வரவழைக்கின்றார். வந்த உடனே அவர் சொல்ல போற வார்த்தைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யுதிஷ்டிர பார்த்து சொல்றார், பாண்டு அவன்தான் வந்து இந்த நாட்டை அபிவிருத்தி செய்தான், நான் சொன்ன சொல்ல தட்ட மாட்டான், நீ அவனுடைய மகன், ஆனா என் பசங்க இருக்காங்களே துராத்மாக்கள் அப்படின்னு சொல்றான். கெட்ட பசங்க. யாரு? ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைகளை சொல்றார், இவங்கெல்லாம் வந்து கெட்ட பசங்க, சொன்னதை கேட்கவே மாட்டாங்க, நான் சொன்னதை செய்யவே மாட்டாங்க, சுயநலம் மிக்கவர்கள், அதனால அவங்களோட மறுபடியும் சண்டை வந்துடக்கூடாது. நான் என்ன பண்றேன், இந்த காண்டவ பிரஸ்தம் அதை உங்களுக்கு கொடுத்துட்றேன், பாதி ராஜ்யம், அதை எடுத்துட்டு நீங்க எப்படி இந்திரன் வந்து தேவலோகத்தை காக்கின்றானோ அந்த மாதிரி அர்ஜுனன் வந்து அந்த காண்டவ பிரஸ்தத்தை காப்பான், நீங்க அங்க போய் சந்தோஷமா இருங்க அப்படின்ட்டு நகுஷன் இவங்கெல்லாம் வந்து அங்கதான் இருந்தாங்க. அந்த புரூரவசு அவனுடைய லோபத்தினால் அந்த ரிஷிகள் வந்து அதை அழித்து விட்டார்கள். அது நல்ல இடம்தான், நீங்க அதை வந்து அபிவிருத்தி பண்ணி அங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு. அதுவும் என்ன சொல்றாரு, இது கிருஷ்ணருக்கு ஏற்புடையதாக இருந்தால் அதெல்லாம் நடக்கும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் பாண்டவர்கள் கிருஷ்ணரோட போயிட்டு ஆலோசனை பண்றாங்க. சரிதானே, பாதி ராஜ்யம் தரேன் அப்படின்றாரு, காண்டவ பிரஸ்தம் அப்படின்றாரு, நாமெல்லாம் அங்க போகலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றாரு, அப்படி வந்து இந்த பாதி ராஜ்யத்தை கொடுத்து அவருக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்றதா இருந்தா உடனடியாக செய்ய வேண்டும் அப்படின்றாரு.
ஏன்னா ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சா உடனே செஞ்சிடணுங்க, தள்ளி போடக்கூடாது. இது வந்து எல்லா காலத்துக்கும் பொருத்தமானது. சரி நாளைக்கு பண்ணிக்கலாம், இல்லை நாளைக்கு பண்ணிக்கலாம், இப்படியே நம்ம தள்ளி போட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அது கடைசியில் நடக்காம கூட போகலாம். அதனால தான் சொல்லுவாங்க, இந்த இடது கை கொடுப்பது வலது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு. அதானே சார், இதுக்கு தெரியாமல் அப்படி கொடுக்க முடியுமான்னு? அப்படி இல்லை. இப்போது சில பேர் என்ன சொல்லுவாங்க, இடது கையில் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடது கையில் கொடுக்குறோமே அப்படின்றதுக்காக அதை வலது கையில் மாத்துற நேரத்துக்குள்ளே நம்ம மனசு மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் நம்ம அதை அர்த்தம் எடுத்துக்கலாம். அதனால உடனடியாக செய்ய வேண்டும் அப்படின்னும் போது கிருஷ்ணத்வைபாயனர் வியாசர் அவர் முன்னின்று இந்த பட்டாபிஷேக நிகழ்ச்சிகளை நடத்துகின்றார். ஒரு நல்ல நாள் நேரமெல்லாம் பார்த்து எல்லாரையும் கூப்பிட்டு சாஸ்திரோக்தமாக அந்த பட்டாபிஷேகம் நடைபெறுகின்றது. தர்மரை பார்த்து சொல்றாங்க, நீங்க வந்து எல்லா யாகங்களும் செய்து இந்த ராஜசூய யாகம் அதையெல்லாமும் செய்து நீங்கள் வந்து பெருமை பெற்று விளங்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் வாழ்த்துகின்றார்கள். அதன் பிறகு பாண்டவர்கள் அவங்க வந்து சரி நாங்கள் காண்டவ பிரஸ்தம் போறோம் அப்படின்னு கிளம்புகின்றார்கள். இப்ப பாருங்க, ஹஸ்தினாபுரத்தை விட்டு காண்டவ பிரஸ்தம் போகின்றார்கள் பாண்டவர்கள் அப்படின்னும் போது அங்க இருந்த மக்கள் எல்லாம் நாங்களும் அங்கேயே போயிடுறோங்க அப்படின்ட்டு பாண்டவர்கள் பின்னாடியே போக ஆரம்பிச்சுட்டாங்களாம். இவர்கள் ஹஸ்தினாபுரத்துக்குள்ள வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர்கள் தான் நம்மை ஆள போறார்கள் அப்படின்னு உடனே அதே ஹஸ்தினாபுரம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஆஹா அந்த பாண்டுவே நமக்காக இப்படி பாண்டு புத்திரர்களாக வந்திருக்கின்றார், தர்மத்தை தெரிந்து தர்மத்தின்படி ஆட்சி நடத்துபவர்கள் யாரோ அவங்க இப்ப நம்மை ஆளப்போகின்றார்கள், இதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்க முடியும் அப்படின்னு நினைத்த மக்கள் அதே பாண்டவர்கள் இல்ல இல்ல அவங்க இனிமே ஹஸ்தினாபுரத்துக்கு ராஜா கிடையாது, காண்டவ பிரஸ்தத்துக்கு போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அடடா நம்ம நினைச்சதெல்லாம் மாறிவிட்டது, இனிமே இங்கிருந்து கஷ்டப்பட முடியாது, அதனால நாமளும் நல்ல ராஜா எங்க இருப்பாரோ நல்ல ஆட்சியாளர்கள் எங்க இருப்பாரோ அங்கதான் நாம போகணும் அப்படின்னு இவங்களும் பாண்டவர்கள் பின்னாடியே போக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த துரியோதனன் கர்ணன் இவங்க இருக்காங்க பாருங்க, இவங்க வந்து அந்த முரசறிவிக்கின்றார்கள், யாரும் பாண்டவர்கள் பின்னாடி போகக்கூடாது அப்படின்னு. பாண்டவர்கள் காண்டவ பிரஸ்தம் வந்த பிறகு இந்திரன் என்ன பண்றாரு, விஸ்வகர்மாவை கூப்பிடுகின்றார். கூப்பிட்டு இந்த தேவலோகம் மாதிரி அங்க வந்து நீங்கள் நகரத்தை நிர்மாணிக்க வேண்டும் அப்படின்னு அனுப்புறாருங்க. அவர் இங்க வந்த உடனே கிருஷ்ணர்கிட்ட போயிட்டு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த காண்டவ பிரஸ்தம் இந்திரனே உங்களை அனுப்பினதுனால நீங்க அதற்கு ஒப்பான ஒரு நகரத்தை இங்கு நிர்மாணிக்க வேண்டும், அது இனிமேல் இந்திரபிரஸ்தம் என்று அழைக்கப்படும் அப்படின்றாரு. இதுதான் வந்து ஹஸ்தினாபுரம், அதுக்கப்புறம் இந்த பக்கம் இந்திரபிரஸ்தம் உருவான கதை. அதே மாதிரி ஒரு அற்புதமான நகரம், தேவலோகத்தை விஞ்சக்கூடிய ஒரு நகரம் அந்த காண்டவ பிரஸ்தத்துல நிர்மாணிக்கப்படுகின்றது. அங்கே அகழிகள், மதில்கள், கோட்டைகள், அதுக்கப்புறம் அந்த நவரத்தனங்களால் இழைக்கப்பட்ட கதவுகள், இப்படி அற்புதமான ஒரு நகரமாகின்றது இந்திரபிரஸ்தம்.
கொஞ்ச நாள் அங்கே கிருஷ்ணர் எல்லாரோடனும் இருக்கின்றார். ஒரு நாள் குந்தி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் கிளம்புகின்றேன் அப்படின்னும் போது குந்தி சொல்றா, யாருமே துணை இல்லாதவர்களுக்கு நீங்கள் தானே துணை. அரக்கு மாளிகையில நானும் என் பசங்களும் இருந்தப்போ உங்களுக்கும் பலராமருக்கும் அது தெரியும் தானே, நீங்க துணை இருக்கீங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் நாங்க இருக்கோம். உங்களை விட்டா இவங்களுக்கு வேற யார் இருக்காங்க? அதனால பசங்களை நீங்க எப்பவுமே நினைவுல வச்சுக்கணும் அப்படின்றா. கிருஷ்ணர் சொல்றாரு, அப்படியே என் நினைவில் இருப்பார்கள் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பாண்டவர்களிடம் விடைபெற்று கொண்டு அவர் கிளம்புகிறார். கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறார். நாரத முனிவர் இங்க வருவார் அப்படின்ட்டு போறார். அதே மாதிரி சில நாட்கள் கழித்து நாரத முனிவர் இங்க வருகின்றார். அங்க வரும்போது எல்லாம் மரியாதையுடன் முதல்ல யுதிஷ்டர் அவருக்கு வந்து ஆசனம் கொடுத்து மரியாதை செய்து அதுக்கப்புறம் திரௌபதிக்கு சொல்லி அனுப்புகிறார். திரௌபதி வந்து நாரதரை வணங்குகிறார். அதுக்கப்புறம் எல்லா ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெற்ற பிறகு நீங்க போகலாம் அப்படின்னு உடனே திரௌபதி விடைபெறுகிறாள். இப்போ நாரதர் வந்து யுதிஷ்டர்கிட்ட சொல்றார், சுந்தோப சுந்தர்கள் இவங்க வந்து ரெண்டு பேர் சகோதரர்கள். சகோதரர்கள்னா எப்படின்னா இணை பிரியா சகோதரர்கள். ஒரே படுக்கை, ஒரே தட்டுல சாப்பாடு, ஒரே எண்ணம், ஒரே செயல், எல்லாம் ஒண்ணு. தவம் நிறைய செய்து பயங்கரமான வரங்களை எல்லாம் பெற்றார்கள். கிட்டத்தட்ட சாவே இல்லாத மாதிரியான ஒரு வரம். அதை பத்தி நம்ம பின்னாடி பார்க்க போறோம். ஆனால் திலோத்தமை அப்படின்ற ஒரே ஒரு பெண்ணினால் அந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பெரிய மன வித்தியாசம், வேறுபாடு வந்து அழிந்து விட்டார்கள். நீங்க அஞ்சு பேரும் திரௌபதியை திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவள் பொருட்டு உங்களுக்குள் பிரச்சனை வரக்கூடாது, இதுல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்றார். அப்போ யுதிஷ்டர் கேட்கிறாரு, அந்த சுந்தோப சுந்தர் அவங்க யாரு, அந்த திலோத்தமை அவ யாரு, எப்படி அவர்களுக்குள் இந்த பிரச்சனை வந்தது, என்ன விதமான வரங்களை பெற்றார்கள், அதையெல்லாம் நீங்க எங்களுக்கு சொல்லணும் அப்படின்றாங்க. நாரதர் வந்து இப்போ அவர்களுடைய வரலாற்றை சொல்ல தொடங்குகின்றார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.